இப்போ நம்ம எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூருங்க, திருச்சி ரோடு வசந்தாமில்ல பஸ் ஸ்டாப்லேருந்து வந்தீங்கன்னாக்கா SASSC colony அந்த பாலம் இருக்கு இல்லையா, புதுசாக கட்டியிருக்காங்களா, அங்கேருந்து வந்தீங்கன்னாக்கா KMM school 1 kilometre தாங்க வீடு வந்து ரெண்டு வாடகை கொண்டாந்து கொடுத்துருக்கோம். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு, கிழக்கு வாசலுங்க. அழகாக இருக்குது வீடு. நல்லா ஜன்னல் நல்லா வெளிச்சமாக கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து 10க்கு 16. அப்படியே ஹால்லேருந்து வந்தீங்கன்னாக்கா டைனிங்க 6க்கு 8 டைனிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 10ங்க. நல்ல தண்ணி போர் தண்ணிக்குது. சூப்பராக இருக்குதுங்க வீடு. பாருங்கள், மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் வச்சுருக்காங்க. செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து காம்பவுண்டில் ஹவுஸ் ஓனர் கிடையாதுங்க, எல்லாம் வாடகை தான் இருக்காங்க. அழகான ப்ரீமியம் லொக்கேஷன் இந்த வீடு கொண்டாந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தீங்கன்னாக்கா பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு 11 பெட்ரூமு. அப்படியே ஜன்னல், இதுலேயும் நல்லா காத்தோட்டமாக வெளிச்சமாக கொடுத்துருக்காங்க. மேலே அட்டால் வச்சுட்டு டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பாத்ரூம் நல்லா பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி கொடுத்துருக்காங்க. இதோட வாடகை அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் டைட்டிலையோ ஸ்க்ரீன்லேயோ கொடுத்துருவோம். 7,800 ரூவா வாடகை, அட்வான்ஸ் வந்து 40,000 ரூபா. உடனே இந்த நம்பரை கால் பண்ணி புக் பண்ணிங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. மேலே மொட்டை மாடி பார்க்கலாம் வாங்க. அழகாக இருக்குது வீடு. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படி பிஸியாக இருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். உடனே நம்ம டீம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம்.